சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 1 கொரிந்தியரை வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர், கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் அதிகாரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நிறைய வந்து கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம் ஞானம், பலன், இதெல்லாம் வந்து கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அதாவது தனக்கு இருக்கிற ஞானத்தை கொண்டு எப்படி இந்த பிரிவினைகள்லாம் இந்த சபையில வருது, நீங்க இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்கிறார் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பவுல் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். எங்க சர்ச்சில் போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து VBS நடந்தது. அப்போ 3 நாள் VBS. அப்போ அந்த VBSல நான் தான் வந்து என் சின்ன மகளை போய் ட்ராப் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்புறம் VBSல வேற வேற நிறைய பேருக்கு உதவி செய்யலான்ட்டு நான் வந்து ஒரு வாலண்டியர் மாதிரி போயிருந்தேன். ஆனால் நான் அங்கே போய் என் மகளை விட போகும்போதே ஒரு சகோதரி வந்து என்னது VBS teacher, அவங்க வந்து எனக்கு வந்து சில காரியங்களை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் வேணும், நீங்கள் கொஞ்சம் எனக்கு உதவியாக வாங்கன்னு கேட்டதுனால நானும் சரி நான் அவங்க கூட போனேன். அந்த சார்ட்டை ரெடி பண்ணுறது, பிள்ளைகளுக்கு அந்த பேப்பர்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இப்படி சின்ன காரியங்களுக்கு கர்த்தர் என்னை வந்து பயன்படுத்தினார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ திடீர்னு அந்த சகோதரிக்கு அடுத்த நாள்ல இருந்து பயங்கர ஃபீவர். ஆனால் ஏற்கனவே வேற டீச்சர்ஸ் இருந்ததுனால நடத்துனாங்க. 3வது நாளும் அவங்களால வர முடியல, கடைசி நாள். அப்போ பரிசுத்த ஆவியானவரை குறித்து பவுல் பர்னபாவை எப்படி வந்து ஆவியானவர் தன்னுடைய ஊழியத்துக்காக பிரித்து எடுத்தார், அந்த ஒரு பகுதியை மட்டும் நீங்க எடுங்கன்னு எனக்கு வந்து சொன்னாங்க. அப்போ அங்க இருந்த பிள்ளைகள் எல்லாமே 5th 6th standard படிக்கிற பிள்ளைகள். அப்போ ஒவ்வொருத்தரா எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து கடைசியா எடுக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு எடுக்க போகும்போது எனக்கு என்னையே வந்து நீங்க எடுங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் நான் வந்து இப்படி வந்து யூடியூப்ல ஊழியம் பண்றேன், எனக்கு வேதத்துல கொஞ்சம் வந்து வேதத்தை குறித்து கொஞ்சம் தெரியும், அதனால பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க இவங்க சரியா இருப்பாங்க அப்படின்னு அவங்க என்னை குறித்து விசுவசிச்சதுனால அவங்க வந்து நீங்க இந்த பகுதியை எடுங்கன்னு எனக்கு சொன்னாங்க. ஆனா நான் அப்படி எடுத்தேன். ஆனா அந்த பிள்ளைகள் அளவுக்கு இறங்கி எனக்கு எடுக்க தெரியல. இப்போ எனக்கு தெரிஞ்ச அநேகமா அந்த யூடியூப்பை பெரியவங்க தான் கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏதாவது வாலிப பிள்ளையோ இல்லை அதற்கு கீழே வயசுல இருக்கிற பிள்ளையோ இந்த யூடியூப்பை பார்க்குமா அப்படின்னா எனக்கு தெரியல, பார்க்கறது ரொம்ப கம்மி இல்லையா? அப்போ அந்த அந்த குழந்தைகள் அளவுக்கு இறங்கி நான் சொல்றேனா இல்லையாங்கிறது அந்த பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள்லேயே என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஒரு பிள்ளை பேசுது, ஒரு பிள்ளை வந்து நிறைய கொஸ்டின் கேட்குது, அதாவது எடக்கு முடக்கா கேள்வி கேட்குறாங்க. அந்த குழந்தைங்க மேல தப்பு இல்லை, ஆனா அந்த குழந்தைங்களுடைய எல்லா கேள்விகளையும் பதில் சொல்வதற்கான ஆவிக்குரிய ஞானம் என்கிட்ட இல்லை, உலக ஞானம் இருந்தது. எந்த பகுதியில ஆவியானவர் குறித்து சொல்லப்பட்டிருக்கு, பவுல் எப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை பிரயாணம் என்ன, அவர் எப்படி மாறினார், இப்படிப்பட்ட வேத ஞானம் என்கிட்ட இருக்கு. ஆனா அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற வகையில இறங்கி சொல்ல தெரிஞ்ச ஒரு ஆவிக்குரிய ஒரு பக்குவம் வந்து எனக்கு இல்லை. அப்போ அதுல ஒரு பொண்ணு கேட்டா, நான் வந்து அழைப்பை குறித்து நான் பேசினேன். பவுலை வந்து கர்த்தர் இதற்காகத்தான் அழைச்சிருக்கிறாரு, பவுலையும் பர்னபாவையும் நிறைய இடங்கள்ல ஆலயங்களை அவர்கள் உருவாக்கினார்கள் அப்படின்னு. என்னுடைய அழைப்பு என்ன ஆண்டி அப்படின்னாங்க. நீங்க கர்த்தர்கிட்ட ஜெபிங்கம்மா, கர்த்தர் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துவார் அப்படின்னு. நான் ஒரு வருஷமா ஜெபிக்கிறேன் ஆண்டி, இன்னும் எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தலை, நீங்க சொல்லுங்க என்னுடைய அழைப்பு என்ன அப்படின்னு. அப்போ எனக்கு வந்து இப்படி குழந்தைங்க கேட்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு எப்படி புரியுற மாதிரி சொல்லணும்னு எனக்கு தெரியல. அப்படின்னு, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேள்வி கேட்டாங்க. இது வந்து நான் ஒரு சாம்பிளுக்கு இந்த கொஸ்டினை நான் உங்ககிட்ட சொல்றேன். நான் அன்னைக்கு அந்த 3 நாள் VBSல அந்த பிள்ளைகள் எவ்வளவு கற்றுக்கொண்டாங்களோ இல்லையோ, நான் நிறைய பாடத்தை கற்றுக்கொண்டேன். ஒரு குழந்தைக்கு, அதாவது ஒன்றுமே இது வரைக்கும் விதைக்கப்படாத அந்த நிலத்துல விதைக்கிறது சாதாரணமான காரியமே கிடையாது. அதுவும் அந்த பிள்ளைகளுக்குள்ள நிறைய உலகம் இருக்கு, நிறைய வீட்டு காரியம் இருக்கு, நிறைய ஸ்கூலோடைய புத்தகங்கள் மூலமாக வந்த ஞானம் இருக்கு. இதன் மத்தியில தேவ வார்த்தையை விதைக்கிறதுங்கிறது சும்மா வேதத்தை எனக்கு தெரியும், எனக்கு வந்து நிறைய புத்தகங்களை பத்தின ஞானம் இருக்கு, நான் வேதத்தை தியானிக்கிறவ, நான் தினமும் பைபிள் வாசிக்கிறவங்கிறத வச்சு கண்டிப்பா விதைக்க முடியாதுங்கிற சத்தியத்தை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் அதை முடிச்சு ஒரு வாரம் கழிச்சு இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு மறுபடியும் அந்த VBS ஞாபகப்படுத்தினார். ஆனா இந்த எந்த வேத ஞானமுமே இல்லை, ஏதோ சில சம்பவங்கள் நிறைய தெரியும். ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தரால அப்படிப்பட்ட ஒருத்தரை கொண்டு தேவன் அந்த பிள்ளைகளுக்குள்ள இந்த சத்தியத்தை விதைக்க முடியும். அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற விதத்துல குழந்தையாக மாறி அந்த சம்பவங்களை எடுத்து சொல்லி அவர்களுக்கு அந்த சம்பவத்தை பிக்சரைஸ் பண்ணி தேவன் எப்படியெல்லாம் அன்பாக நடத்தினாருன்னு ரொம்ப வேத ஞானம் இல்லாதவங்களால கூட அந்த பிள்ளைகளை நடத்த முடியும். எனக்கு வேத ஞானம் இருக்கு, இந்த பிள்ளைகளை நடத்தலாம்னு நினைக்கிற ஒருவரால நடத்த முடியாது. ஆனா இந்த ஞானமே இல்லாமல் போனாலும் தேவனுக்குள்ள தன்னை அற்பமாக எண்ணுகிற ஒருத்தரை கொண்டு இந்த எல்லார் பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் நல்ல விதைகளை விதைக்க தேவனால கூடும். அன்னைக்கு நான் கற்றுக்கொண்டேன். அப்போ என்னுடைய இந்த வேத தியானமோ இந்த வேத வாசிப்போ நான் தினமும் எந்திரிச்சு ஜெபிக்கிறேங்கிறதோ ஒரு நாளும் எனக்குள்ள ஒரு மேட்டிமையை ஏற்படுத்தக்கூடாது. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது அப்படின்னு நான் நினைச்சேன். என்னையும் தேவன் எடுத்து பயன்படுத்தாருன்னு நினைச்சேன். இவ்வளவு நாள் நான் படிச்ச வேத பகுதிகள், நான் இவ்வளவு நாள் கர்த்தருக்குள்ள இந்த தியானிச்ச தியானம்லாம் எனக்கு பலன் கொடுக்க போகுதுன்னு நினைச்சேன். ஆனா கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, இது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஓரத்துல எனக்கு ஒரு பெருமையை கொண்டு வந்திருக்கு. அந்த பெருமையின் நிமித்தமாக அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற விதத்துல என்னால சொல்லித்தர முடியல. மேபி நான் சொன்னது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், ஆனா எனக்குள்ள ஒரு திருப்தி வந்து வரவே இல்லை. அப்போ உலக ஞானத்தை கொண்டு நம்ம யாருக்கும் எதுவுமே செய்ய முடியாது. இப்ப நம்ம வீட்டுல 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. இப்ப எனக்கு என் பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு நான் வந்து ஒரு சத்தியத்தை அறிவிக்கணுங்கும் போதோ, இல்ல எனக்கு தெரிஞ்ச வேத பகுதியை இன்னைக்கு நான் கேட்ட வசனத்தை இன்னைக்கு தேவன் என்கிட்ட இடைப்பட்டதை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. என்னுடைய கடமை அந்த பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியதுன்னு சொல்லும் போது அதுக்குள்ள இறங்குது. ஆனா இதற்காக ப்ரிப்பரேஷன் பண்ணி இதற்காக பல வசனங்களை வந்து எடுத்து சொல்லும் போது அந்த ஞானமே என்ன செய்து, நம்ம எவ்வளவு ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளவு இணை வசனங்களை எடுத்திருக்கிறோம், இந்த ஞானம் கூட சில நேரம் ஒர்க் அவுட் ஆகாம போகும். ஆனா எனக்கே 1-2 வசனம் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேரை தேவன் பெரிய காரியங்களுக்கு எடுத்து பயன்படுத்தவும் முடியும். அதுக்காக பைபிள்லாம் படிக்க வேண்டாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம், கர்த்தர் எப்படினாலும் பயன்படுத்துவார்னு சொல்லல. வெறும் இந்த வசனத்தையோ ஜெப என்னால நான் எப்படி ஜெபிக்கிறேன்னு தெரியுமா அப்படிங்கிற எந்த ஒரு பெருமையோ ஒன்றுமே உதவாது அப்படிங்கிறத நான் அந்த நாட்கள்ல கற்றுக்கொண்டேன். அப்போ இந்த கொரிந்து சபையில இருக்கிறது போல எந்த ஞானத்தையும் நம்ம பெருமையாக எண்ணக்கூடாது. உலகத்துக்குள்ள இருக்கிற நாம எப்போதுமே நம்மளை தாழ்த்துகிறவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவராக இருப்பார். இந்த கொரிந்து அதிகாரம் ரொம்ப நல்லா இருக்கு, தொடர்ந்து படிக்கலாம். கர்த்தர் எனக்கு தருகிற வெளிச்சத்தை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். உங்களுக்கு இது பிரயோஜனமா இருந்துச்சுன்னா பிரயோஜனமா இருந்துச்சுன்னு சொல்லுங்க, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நான் இல்ல உங்களுக்கு இன்னும் நிறைய காரியங்கள் தெரியும்னா ஷேர் பண்ணுங்க. அதை கூட நான் இந்த வீடியோல நான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்றேன். இன்னும் தெரியாத நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும். God bless you.